இந்த காணொளியில என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், மே 18 நேற்றைய தினம் தமிழர் இனப்படுகொலை நினைவு தினமாக இருந்தது. இப்படி ஒரு நாள்ல வந்து அந்த நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு உலக நாடுகளினுடைய அரசு அதிகாரிகள் வந்து பல்வேறு விதமான அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற விதமாக அந்த அறிக்கைகள் வந்து இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் பிரித்தானிய அரசு அதிகாரிகள், அது மட்டுமின்றி கனேடிய அரசு அதிகாரிகள் என்று சொல்லி பலரும் தங்களினுடைய ஆதரவான கருத்துக்களை வந்து வெளியிட்டிருந்தார்கள். அதிலே குறிப்பாக இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் கனேடிய பிரதமர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம். அதாவது அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தினை வந்து நாங்கள் பார்க்கிறது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நபர் வெளியிட்ட அறிக்கையும் பற்றி பார்க்க போகின்றோம். நிச்சயமாக நீங்கள் எதனை பற்றி அறிந்து கொள்கின்றீர்களோ இல்லையோ, இந்த ஒரு நபரினுடைய அறிக்கையை பற்றி நீங்கள் அறிந்து கொண்டேதான் ஆக வேண்டும். அவர் வேறு யாரும் கிடையாது. இந்த ஒரு இனப்படுகொலைக்கு யார் காரணமோ, அன்றைய அந்த காலப்பகுதியில் யார் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாரோ அவரினுடைய அறிக்கை தான். அதாவது முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்களினுடைய அறிக்கை. குறிப்பாக சொல்ல போனால் நேற்றைய தினம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வலி மிகுந்த ஒரு நாளாக இருக்குமானால், அது அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வெற்றிக்குரிய ஒரு நாளாக இருக்கின்றது. அந்த வெற்றியை நினைவு கூறுகின்ற விதமாக 16 வருட நிறைவான அந்த வெற்றி நாளை முன்னிட்டு அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். ஒரு நீண்ட அறிக்கையாக இருந்தது. அந்த அறிக்கையில் அவர் பல்வேறு விதமான விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனாக அந்த அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. அப்படி என்றால் தான் எங்களுக்கு என்ன நிலவரம் இருக்கின்றது என்றது வந்து நிச்சயமாக தெரிய வரும். ஏனைய கட்டங்களை நோக்கி, ஏனைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளை நோக்கி நாங்கள் செல்வதற்கும் அந்த விடயங்கள் வந்து உந்து சக்தியாகவும் கூட இருக்க முடியும். ஆகவே அது பற்றி அந்த அறிக்கையை நான் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்களை பற்றி இந்த காணொலியில் நான் சொல்ல போகின்றேன். அவற்றை பார்த்துவிட்டு ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். மே 18 நேற்றைய தினம் தமிழர் இனப்படுகொலை நடந்து கிட்டத்தட்ட 16 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கக்கூடிய நேற்றைய நாள்ல வந்து அதை நினைவு கூறுகின்ற விதமாக இலங்கையில் பல பகுதிகளிலையும் வந்து அந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த ஒரு நினைவு தினத்தை முன்னிட்டு கனேடிய பிரதமரான Mark Carney அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்று சொல்லி பார்த்தோமானால், இலங்கையில 26 வருடங்களுக்கு மேலாக நீடித்து வந்த அந்த போரில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த போர் முடிவடைந்து இன்றைக்கு 16 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அந்த நினைவு நாள்ல நாங்கள் அந்த போரிலே உயிரிழந்த மற்றும் துண்டாடப்பட்ட குடும்பங்கள், காணாமல் போனவர்கள், அதே சமயம் பேரழிவிற்குள்ளான சமூகங்கள் என்று சொல்லி பலரையும் நாங்கள் நினைவு கூறுகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது என்று சொல்லியும் அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், இற்றை வரைக்கும் 16 வருடங்கள் பூர்த்தியாகி இருந்தாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டங்களோ இன்னமும் நீக்கப்படவில்லை. அதே சமயம் இந்த நாட்டிலே, அதுவும் குறிப்பாக தமிழர் பகுதியிலே நடந்தது வந்து ஒரு இனவழிப்பு போராட்டம் தான் என்கின்ற அந்த ஒரு விடயம் வந்து இன்னமுமே சொல்லப்படவில்லை. அது இற்றை வரைக்கும் அது மறுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றதே தவிர அது இனப்படுகொலை தான் என்கின்றதுக்கான எந்த ஒரு நீதியும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது கனடாவினுடைய பிரதமர் வந்து அந்த குறிப்பிட்ட அறிக்கையில கனடாவின் தமிழ் சமூகத்தையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம் என்று சொல்லியும், அவர்கள் தங்களது அன்புக்குரியவர்களின் நினைவையும் கனடா முழுவதும் திட்டமிடப்பட்ட பல நினைவு சேவைகளையும் கொண்டு செல்கின்றார்கள், அதற்கு எல்லாமே நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்கின்ற மாதிரியாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது எங்களினுடைய நாட்டில் அதற்கான தீர்வுகள் கிடைக்கப்பெறாவிட்டாலும் இன்னொரு நாட்டில தமிழர்கள் அதனை நினைவு கூறுகின்ற பொழுதும் சரி, அவர்களுக்கான அங்கீகாரத்தினையும் சரி அந்த அரசு வழங்குகின்ற பொழுது நிச்சயமாக அதனை பார்க்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாகவே இருக்கின்றது. அதே சமயம் தமிழர்களுக்கான பொறுப்பு கூறல் என்றது வந்து இன்னமுமே கிடைக்கவில்லை, எந்த ஒரு முறையிலையுமே எங்களுக்கு அது கிடைக்கவில்லை. ஆனாலும் இவர் தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்றது தமிழ் மக்களுக்கான பொறுப்பு கூறலை தேடுவதற்கும் உண்மை மற்றும் நீதிக்காக அழுத்தம் கொடுப்பதற்கும் சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை வந்து கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கும். எந்த விதமான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுத்தாலும் அதற்கான முழு ஆதரவையும் கனடா வழங்கும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த 16 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல இலங்கையிலே நடந்தது, குறிப்பாக தமிழர் பகுதியிலே நடந்தது வந்து ஒரு இனப்படுகொலை தான், அதற்கான பொறுப்பு கூறலை அரசாங்கம் ஏற்றே ஆக வேண்டும் என்றதுக்கு வந்து உலக நாடுகள் தற்பொழுது வலியுறுத்தி கொண்டு வருகின்றது. நிச்சயமாக இதற்கான ஒரு தீர்வு மிக விரைவிலே, காலங்கள் சென்றாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு தருணத்துல அதற்கான தீர்வு கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களினுடைய ஒரு ஏக்கமாக இருக்கின்றது. பார்க்கலாம் அதற்கான ஒரு நீதி எப்பொழுது கிடைக்கின்றது என்று சொல்லி. அதே சமயம் இதற்கெல்லாம் காரணமாக இருந்த ஒரு நபர் முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்கள் தன்னுடைய வெற்றிக்கான ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருந்தார். நேற்றைய தினம்தான் அந்த அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். அதிலே வந்து அவர் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கனடாவினுடைய பிரம்டன்ல சமீபத்துல ஈழ வரைபடத்தை சித்தரிக்கக்கூடிய தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் ஒன்று அங்கு திறந்து வைக்கப்பட்டது. அந்த நினைவக திறப்பு சம்பந்தமாக நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அந்த நினைவக திறப்பு என்பது வந்து இன்னமும் பயங்கரவாதத்தின் இருண்ட நிழல்கள் நீடிக்கின்றன என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகின்றது அப்படின்னு சொல்லி அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த விடயம் என்றது ஒரு தமிழர் இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற விதமாக அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றதை தாண்டி அவர் அது அந்த பயங்கரவாதத்தினுடைய இருண்ட நிழல்களாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அவர் அதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் இன்றைக்கு இந்த யுத்த வெற்றி நடந்து 16 வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கின்றதாகவும், அதே சமயம் தங்களினுடைய நாடு பிரிவினைவாத பயங்கரவாத ஆக்கிரமிப்பில இருந்து தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய சில நிறைய வசனங்கள் வந்து இங்கே இருக்கின்றது. பிரிவினைவாத பயங்கரவாத ஆக்கிரமிப்புகளில் இருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி இந்த நாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு குடையின் கீழ் இருக்கின்றது போன்று, அதாவது விடுதலை புலிகள் அமைப்பு வந்து இந்த நாட்டினுடைய தமிழர் பகுதிகளான வடக்கு கிழக்கினை அவர்களினுடைய வசம் வைத்திருந்ததாகவும், இளைஞர்கள், சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் என்று சொல்லி அனைவரையும் வலுக்கட்டாயமாக அந்த இயக்கத்திலே இணைத்து மக்களுக்கு, தமிழ் மக்களை வந்து மிகவுமே கஷ்டப்படுத்தி வந்ததாகவும் அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் உலகில வந்து மிகவும் ஈவிரக்கமற்ற பயங்கரவாத குழுக்களில் ஒன்றுதான் இந்த விடுதலை புலிகள் அமைப்பு அப்படின்னு சொல்லியும், அதனை முற்றிலுமாக அழித்தது வந்து ஒவ்வொரு குடிமகனும் இந்த நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலையும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சம உரிமைகளுடனும் வாழக்கூடிய ஒரு தேசம் என்பது வந்து நாம் அனைவரும், தான் உட்பட நாம் அனைவருமே கண்ட ஒரு கனவாகவும், கனவென்று சொல்லியும் அதனை தான் நினைவாக்கி இருக்கிறதாக, நனவாக்கி இருக்கிறதாக அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உலகத்திலேயே மிகவும் ஈவிரக்கமற்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதே சமயம் 2005ஆம் ஆண்டு அந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னராக அந்த விடுதலை புலி பயங்கரவாதிகள் வந்து தனிநாட்டிற்கான தயாரிப்பில வடக்கு கிழக்குல ஏற்கனவே நிர்வாக மையங்களை ஏற்படுத்தி தமிழ் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதே சமயம் அவர்களுடைய உச்சகட்ட ஒரு பயங்கரவாத செயலாக அவர் குறிப்பிடுகின்றது என்றது வந்து மக்களினுடைய தாகத்தை தணித்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு நீர் வழங்கும் நீர்ப்பாசன நீரை கூட அவர்கள் தடுத்து வைத்திருந்தார்களாம். இதுதான் அவர்களினுடைய தீவிரவாதத்தினுடைய கொடுமையான அளவை காட்டுகின்றது அப்படி என்று சொல்லி அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தாங்கள் பிறந்த மண்ணிலேயே அப்பாவி மக்களினுடைய குருதிகளை சிந்தி இலங்கைக்கான புதிய வரைபடத்தை உருவாக்க திட்டமிட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாவற்றையுமே தான் தவிடு பொடி ஆக்கிவிட்டேன் என்கின்ற மாதிரியாகத்தான் சொல்லியிருக்கின்றார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரவாத அமைப்பினை அவர் அளித்திருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் அதிலே அப்பாவி மக்கள் தான் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். அதற்கான பதில் வந்து இன்னமுமே இல்லை. அவர் இற்றை வரைக்கும் தான் பயங்கரவாத அமைப்பை தான் அளித்தேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த இடத்துல தான் அந்த கனடாவினுடைய பிரம்டனில் அமைக்கப்பட்ட குறிப்பிட்ட அந்த நினைவு சின்னத்தையும் பற்றி அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த யுத்தம் நடைபெற்றதின் பொழுது ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கின்றார்கள். குறிப்பாக இந்த பிரம்டன்லையும் கூட அன்றைக்கு அந்த திறந்து வைப்பின் பொழுது, அந்த நினைவு சின்னம் திறந்து வைக்கப்பட்டதின் பொழுது பிரம்டன் மேயர் வந்து அந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வந்து இலங்கை அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த ஒரு விடயத்தினை ஆதாரமற்ற பாரதூரமான குற்றச்சாட்டை அவர் முன்வைத்ததாகவும் அதனை தான் முற்றிலுமாக, குறிப்பாக யுத்தம் நடைபெற்ற வேளை முப்படை தளபதியாக விளங்கியவன் என்ற அடிப்படையில் அதனை தான் முற்றாக மறுக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உலக நாடுகள் பலவும் இன்றைக்கு ஆதரவாக, தமிழர்களுக்கு ஆதரவாக கொடுக்கக்கூடிய குரல் என்பது நிச்சயமாக அன்று அங்கு நடந்தது வந்து இனப்படுகொலை தான் என்கின்றது. ஆனால் இன்றைய வரைக்கும் ஒரு நபர் வந்து அதனை மறுதளித்துக் கொண்டே வருகின்றார். அதாவது அது இனப்படுகொலை அல்ல, தான் பயங்கரவாத அமைப்பை முற்றாக அழித்திருக்கின்றேன், தமிழ் மக்களையே கொடுமைப்படுத்தி கொண்டு வந்திருந்த ஒரு அமைப்பை தான் அழித்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி. அதே சமயம் நேற்றைய தினம் நடந்த அந்த நிகழ்வில பல சிங்கள இளைஞர் யுவதிகளை வந்து அந்த நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய இடங்களிலே காணக்கூடியதாக இருந்தது. அதே சமயம் அவர்களினுடைய கருத்தும் கூட தமிழர்களினுடைய ஒரு உண்மையான நிலவரம் என்ன என்றதை வந்து மே 18ஆம் தேதி அனைவருமே வந்து அந்த இடத்திலே பார்க்க வேண்டும் என்று சொல்லி, எங்களுடைய உறவுகள் இழந்ததை அவர்கள் எவ்வாறு அந்த நாளிலே அவர்கள் கவலையாக அந்த நாளை நினைவு கூறுகின்றார்கள் என்றதை வந்து நேரிலே பார்க்க வேண்டும் என்று அவர்களே சொல்லியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு இன்னமும் அங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்லி மறுதளிக்கிறது வந்து எந்த விதத்தில் சரியாக அமையும் என்று தெரியவில்லை. இதுதான் தமிழர்களினுடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.